அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அவசரமான பதிவு, அவசியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நமக்கு அற்புதமான ஒரு நாளாக வந்து அமைஞ்சிருக்குது. இந்த நாளை நம்ம சரியாக பயன்படுத்திக்கும் போது நம்மளுடைய பண கஷ்டம் வந்து நீங்கும் அப்படின்னே சொல்லலாம். அப்படி இந்த நாளில் என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி செப்டம்பர் மாதத்தின் 5ஆம் தேதி, ஆவணி மாதத்தின் 20ஆம் தேதி நிறைஞ்ச வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதே மகாலட்சுமி தாயார் வழிபாட்டிற்கும் அவங்கள அதிதேவதையாக கொண்ட சுக்கிர பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்றதொரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக இன்றைக்கி நமக்கு பெருமாளுக்கு உரிய திருவோண நட்சத்திரம் வந்து இருக்குது. கேரளா சைடெல்லாம் இந்த திருவோணம் வந்து ஓணம் பண்டிகை அப்படின்னு சொல்லிட்டு கொண்டாடுவாங்க. அவங்க வருஷத்துக்கு ஒரு முறை ஆவணி மாதத்தில் வரக்கூடிய இந்த திருவோண நட்சத்திரத்தை அவங்களுடைய சக்கரவர்த்தி, அதாவது மாபலி சக்கரவர்த்தி பூமிக்கு மறுபடியும் வந்ததாக நினச்சி இதை வந்துட்டு செலிப்ரேட் பண்ணுவாங்க. நாம் வந்து பெருமாளை நினச்சி இந்த நாளில் வழிபாடு செய்கிறோம், பரிகாரம் செய்கிறோம் அப்படிங்கும்போது நிச்சயமாக நம்மளுடைய பண கஷ்டம் வந்து நீங்கும். அதுவும் தன்னுடைய மனைவியாகிய மகாலட்சுமி தாயாருக்குரிய வெள்ளிக்கிழமை நாளில் தனக்குரிய இந்த திருவோண நட்சத்திரம் வந்திருக்கிறதுனால அவர் மனம் மகிழ்ந்து நம்ம என்ன கேட்குறோமோ அதை வாரி வழங்குவார் அப்படின்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி நமக்கு லா ஆஃப் அட்ராக்ஷன் படி 520 அப்படிங்கிற ஏஞ்சல் நம்பருக்கான சேர்க்கையும் வந்து இருக்குது. அந்த சேர்க்கை எப்படி வருதுன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி ஆங்கில தேதி 5, அதே போல் தமிழ் தேதி 20, எல்லாத்தையும் சேர்த்து பாருங்கள் 520 அப்படின்னு வந்து கிடைக்கும். இது அபரிமிதமான செல்வத்தை ஈர்த்து கொடுக்கும். இப்படி வெள்ளிக்கிழமை நாளில் நமக்கு இந்த 520 வந்திருக்கிறது ரொம்ப சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லலாம். அற்புதமான இந்த நாளில் கற்பூரவள்ளியில் ஒன்று கிடைச்சாலும் இன்றைக்கி அந்த பரிகாரத்தை செய்யுங்கன்னு ஒன்று வந்து போட்டிருப்பேன். அதை நீங்கள் செய்வதன் மூலமாக உங்களுக்கு வீண் வரைய செலவுகள் ஏற்படாது. கையில் எப்போதுமே பணம் வந்து தங்கும், மென்மேலும் செல்வம் பெருகும் அப்படின்னே வந்து சொல்லலாம். உங்களுக்கு அந்த இலை கிடச்சிச்சு அப்படின்னா அவசியம் வந்து இன்றைக்கி செய்யுங்க. அதுக்குன்னு பெருசாக ஒன்றும் டைமிங்லாம் கிடையாது. இரவுக்குள்ளே நீங்கள் எப்போ வேணால் செய்யலாம். நடுவில் இந்த ராகுகாலம் யமகண்டம் வரும் இல்லையா, அதை மட்டும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டீங்க அப்படின்னாவே போதும். எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். இது மிகவும் அவசர பதிவு அப்படின்னு வந்து சொல்லியாச்சு, சரிங்களா? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வளர்பிறை வெள்ளிக்கிழமை நாளாக இருக்குது. இன்றைக்கி நமக்கு மதியம் 1:42 2 மணி 18 நிமிஷம், மொத்தம் பார்த்திங்கன்னா 36 நிமிஷம் சக்தி வாய்ந்த நிமிடங்களாக இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த நேரம் நமக்கு பணவசிய நேரமாக வந்து இருக்குது. இதுலேயுமே பார்த்திங்கன்னா ஒரு 18 நிமிஷம் அப்படிங்கிறது நமக்கு சுக்கிர ஓரையாகவும் இருக்குது. ஏன்னா அந்த சுக்கிர ஓரை அப்படிங்கிறது வெள்ளிக்கிழமை நாளில் மதியம் 1 to 2 அப்படின்னு வந்து வரும், சரிங்களா? இப்போ நமக்கு இந்த பணவசிய நேரமும் பார்த்தீங்களா 1:42 இருந்து 2:18 வரைக்கும் இருக்குது. அப்போது நமக்கு இந்த இடைப்பட்ட நேரத்தில் அந்த ஹோரை டைமும் வந்திருக்கிறதுனால இந்த டைமை வந்துட்டு நீங்கள் யாருமே வந்துட்டு மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரம் மிக மிக எளிமையான பரிகாரம். அதனால் ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாம். பெண்கள் பீரியட்ஸ் டைமில் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலும் தாராளமாக செய்யலாம். இன்றைக்கி பெரும்பாலும் லீவு தான். ஒருவேளை நிறைய பேர்த்துக்கு ஒர்க் இருக்குது, ஆஃபீஸில் இருக்கீங்க அப்படின்னாலும் அங்கேருந்து நீங்கள் ஒரு 2 மினிட்ஸில் செஞ்சு முடிச்சிடலாம். சரிங்களா? சரி, இதுக்கு தேவையான பொருள் என்ன, இது எந்த நேரத்தில் செய்யணும்னா இதே நேரத்துக்குள்ளே தான் நீங்கள் வந்துட்டு செய்யணும்.
ஒருவேளை வீடியோவை நீங்கள் லேட்டாக தான் பார்த்தீங்க, அந்த டைமுக்கு அப்புறமா தான் பார்த்தீங்க அப்படிங்கும்போது இரவு தூங்குறதுக்குள்ளார எப்போ வேணாலும் நீங்கள் இதை செய்யலாம்.
இதுக்கு தேவையானது கிரீன், ரெட், ப்ளூ, பச்சை, நீலம், சிவப்பு, இந்த 3 கலரில் ஏதாவது ஒரு கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இது ஒன்று தான் நமக்கு தேவை. அடுத்தது பரிகாரம் வந்து எதுக்காக செய்கிறோம்? பணம் சேர்வதற்கு. அப்போ ஏதாவது ஒரு காசு எடுத்துக்கணும். நீங்கள் 1 ரூபா காசு, 5 ரூபா காசுன்னு எது வேணால் எடுத்துக்கலாம். சரிங்களா? இப்போ எவ்வளவே தான் நமக்கு தேவை. ஒரு பேனா, ஒரு காசு, அவ்வளோதான். இப்போது அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. நார்த்து ஃபேஸிங், வடக்கு திசை பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டேயும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. டீப் ப்ரீத் எடுத்துக்கோங்க. இப்போ ரெண்டு உள்ளங்கையும் நல்லா தேய்ச்சி அதுலேருந்து வர சூட்டை உச்சந்தலையிலையும் கண்கள்லையும் ஒத்தி எடுத்துக்கோங்க. இப்போ உங்களுடைய இந்த கட்டை விரலுக்கு கீழே உள்ள இந்த சுக்கரமேட்டு பகுதி இருக்குது பாருங்கள். இந்த சுக்கரமேட்டு பகுதியில் நீங்கள் 520 அப்படிங்கிற நம்பரை வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. இது ஒன்று தான் நம்ம பண்ண வேண்டியது. இந்த இடத்துல 520 அப்படின்னு வந்துட்டு நீங்கள் எழுதிக்கணும், அவ்வளோதான். அடுத்தது இந்த 1 ரூபா காசு இருக்குது இல்லையா, இந்த 1 ரூபா காசு எடுத்து இந்த 520 அப்படிங்கிற நம்பருக்கு மேலே வச்சுக்கோங்க. வச்சுட்டு வலது கை கொண்டு மூடிக்கிட்டு count 520, count 520, count 520 அப்படிங்கிற சுவிட்ச் வேர்டையும் நம்பரையும் வந்துட்டு நீங்கள் சேர்ந்தா அப்படி சொல்லுங்கள். எத்தனை முறை சொல்லணுன்னா எத்தனை முறை வேணாலும் சொல்லலாம், அது நம்மளுடைய விருப்பம் தான். நமக்கே கொஞ்ச நேரம் சொன்னதுக்கப்புறம் போதும் அப்படின்னு வந்து தோணும். அந்த டைமில் நீங்கள் இதை ஸ்டாப் பண்ணிக்கோங்க. இதில் இந்த கவுண்ட்டுங்கிறது பார்த்திங்கன்னா அதிகப்படியான பணவரவை ஈர்த்து கொடுக்கும். நம்ம சேனல் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு இந்த வார்த்தையினுடைய அற்புதம் வந்து தெரியும். கூடவே இந்த 520வையும் சொல்கிறதன் மூலமாக இன்னும் நமக்கு அதிகப்படியான பலன்கள் வந்து கிடைக்கும். இப்போ கண்ணை மூடி உங்களுக்கு தேவையான பணம் கிடைக்கிற மாதிரியும் நிறைய பணம் இருக்கிற மாதிரியும் இமேஜின் வந்து பண்ணுங்கள். பண்ணி முடிச்சுட்டு இப்போ இந்த காசை உங்களுடைய பர்ஸில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சுக்கோங்க. நீங்கள் மற்ற காசுகளோட வைக்கிறது காட்டிலும் தனியாக ஒரு பேப்பர்லேயோ துணியிலையோ இப்படி மடித்து வைக்கிறது சிறப்பு. ஏன்னா இது பார்த்திங்கன்னா நல்லா வந்து எனர்ஜைஸ் ஆகிருக்கும். அதுவும் பணவசிய நேரத்தில் இதை நம்ம எனர்ஜைஸ் பண்ணியிருக்கிறோம். அதனால் முடிஞ்ச அளவுக்கு இதை நம்ம ஒரு மாதத்துக்காவது, அதாவது இந்த மாதம் முழுக்க மட்டுமாவது செலவு பண்ணாமல் பார்த்துக்கிறது நல்லது. இப்போ அடுத்த மாதம் நீங்கள் தாராளமாக இதை எடுத்து மங்கள பொருட்கள் வாங்குறதுக்கோ இல்லை வேறு ஏதாவது பர்சனல் யூஸ்க்கோ கூட இப்போ செலவு பண்ணிக்கலாம். சரிங்களா? இந்த கையில் 520ன்னு எழுதிருக்கோம் பாருங்கள். இது வேணால் நடுவில் வேலை செய்யும்போது அழிஞ்சாலும் திரும்ப திரும்ப நீங்கள் ஒரு முறை வரைஞ்சிக்கிட்டே இருக்கிறது அப்படிங்கிறது நல்லது. இந்த நாள் முழுக்க இந்த எண்ணெய் எத்தனை முறை பார்க்க முடியுமோ அத்தனை முறை வந்து நீங்கள் பார்க்கணும். பார்க்கும்போது உங்ககிட்ட நிறைய பணம் இருக்கிற மாதிரியும் உங்களுக்கு நிறைய பணம் வந்துகிட்டே இருக்குதுங்கிற மாதிரியுமெல்லாம் நீங்கள் இமேஜின் பண்ணுறது நல்லது.
அதே போல் ஃப்ரீயாக தான் இருக்கிறீங்க அப்படிங்கும்போது அந்த கவுண்ட் 520 நான் சொன்னேன் இல்லையா, அந்த சுவிட்சோட நீங்கள் இந்த நாளில் சொல்லிகிட்டே இருக்கிறது இன்னும் அற்புதமான பலனை வந்து கொடுக்கும். நீங்கள் ஏற்கனவே நான் சொன்ன கற்பூரவள்ளி இலை பரிகாரத்தை செஞ்சுருந்தாலும் இதையும் நீங்கள் செய்கிறதுனாலும் தாராளமாக செய்யுங்க. இதன் மூலமாக உங்களுக்கு ரெட்டிப்பு பலன் தான் கிடைக்கும். வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.